ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீ விஷ்ணுசித்தகுலநந்தன கல்பவல்லிம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாக்ஷமாம் கருணயா கமலாமிவன்யாம் கோதாமனன்யசரணகா சரணம் பிரபத்யே. மார்கழி மாதம் கண்ணன் உகந்த மாதம். இந்த மாதத்தில் வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் தமிழ்நாட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தர்னு சொல்லக்கூடிய பெரியாழ்வாருடைய திருமகளாக அவதரித்த ஆண்டாள் நாச்சியார் ஆயர்பாடியையே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய வடபெருங்கோயிலுடையானுடைய திருக்கோயிலையே நந்தகோபனுடைய திருமாளிகையாக மாற்றி பெண்களை கோபிகை பெண்களாக்கி தானும் ஒரு கோபிகையாக ஏறிட்டு கொண்டு பாவன பிரகர்ஷத்தால உயர்ந்த ஒரு முப்பது பாசுரங்கள் கொண்ட திருப்பாவையாகிய திவ்ய பிரபந்தத்தை இந்த முப்பது நாட்களும் ஆண்டாள் அளித்திருக்கா. வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் திருப்பாவைன்னு வேதத்துக்கே ஒரு வித்தாக இருக்கக்கூடியது. அதில் கடைசி பாசுரம் பலஸ்ருதியோட நேற்றுக்கே நம்ம சொன்னோம், இரண்டு பாசுரங்கள் இருபத்தொம்போதும் முப்பதும் திருக்கோயில்களில் சாற்றுமுறை பாசுரம். ஒவ்வொரு வீட்டிலையும் முப்பது பாசுரத்தையும் அனுசந்தானம் பண்ண முடியலன்னா கூட தினமும் இந்த சிற்றஞ்சிறுகாலே வங்கக்கடல் கடைந்தன்ற இரண்டு பாசுரங்களை நாம் சேவிக்கணும். அதில் நிறைவு பகுதியாக ஆண்டாள் நாச்சியார் இதை அனுபவிச்ச நமக்கு பலனோடு சொல்லி பூர்த்தி பண்றா. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழிழையார் சென்றிழஞ்சே அங்கப்பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமலர்த்தல் தெரியல் பற்றபிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கல் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாயே. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை, அதாவது திருப்பாவையில் யாரை குறித்து இந்த நோன்பு, நோன்பை யார் பண்ணா, இத்தனை நாள் இந்த பாசுரங்களுடைய விளக்கத்தை கேட்ட நமக்கு என்ன பலன், இந்த மூன்று பகுதியாக இந்த கடைசி பாசுரத்தை பிரிக்கிறார். யாரை நோக்கி நோன்பு? வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழிழையார் சென்றிழஞ்சி.
பகவான் வங்கக்கடல் கடைஞ்ச அமிர்த மதனத்தை சொல்றா. வங்கம் வங்கம்னா ரெண்டு அர்த்தம். ஒன்று கப்பல்கள் நிறைந்த இடம். பார்க்கடல்ல எங்க கப்பல் இருக்கு? மரக்கலங்கள், நிறைய மலக்கலங்கள் இருக்கு. அப்படி அந்த மரக்கலங்கள் கூட அசையாதபடி அந்த கடலை முன்னும் பின்னுமாக ரொம்ப அழகாக கடைந்த மாதவனை கேசவனை. அப்ப அங்க என்ன மரக்கலங்கள் இருக்குன்னா திருப்பாவையினுடைய உட்பொருள் அவனை எப்பவுமே ஸ்துதி பாடக்கூடிய பிரேம பக்தியினால் திளைக்கக்கூடிய நித்திய சூரிகளே கண்ணனை சுத்தி சுத்தி அந்த ஒரு பார்க்கடல்ல மரக்கலங்களாக இருக்காளாம். வங்க கடல் கடைந்த வங்கத்தின் கூம்பேரும் மாப்பறவை போன்றேனேன்னு. இன்னும் ஒரு பொருள் தமிழில் வங்கம்னா அலைகள்னு அர்த்தம். அவர் அந்த சமுத்திரத்தை கடைய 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 பலவிதமான அலைகள் அந்த கடல்ல தோன்றி வங்க கடல் கடைந்த மாதவனை மலையதனால் அணை கட்டி மதிலிலங்கை அழித்தவனே அலைக்கடலை கடைந்து அமரர்க்கு அமுது அருளி செய்தவனே. ஆழ்வார் அழகா சொன்னார். ரெண்டு இடத்துல பகவான் கடல் இடத்துல போய் தொட்டாராம். என்னன்னா, ஒன்று கடலை கடந்தார், இன்னும் ஒன்று கடலை கடைந்தார். கடலை கடந்தது எதுக்குன்னா ராமாவதாரத்தில் மகாலட்சுமியான சீதையை அடைவதற்காக அணை கட்டி கடலை கடந்தார். இங்க என்னன்னா வங்க கடலை கடைந்தார். இதுவும் மகாலட்சுமி அடைவதற்காகத்தான். அவர் கடைஞ்சதே ஆழ்வார் அபாண்டமா ஒரு பழிய சொன்னார். விண்ணவர் அமுதுனை அதில் வரும் பெண்ணமுதுண்ட பிரானே ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மன வாழ்க்கை விண்ணகர் மேயவனே. திருமங்கை ஆழ்வார் சொன்னார், நீ கடலை வங்கக்கடலை கடைஞ்ச கடைஞ்சது எதுக்கு? தேவதைகளுக்கு அமுது கிடைப்பதற்காகன்னு எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கா. ஆனா உன்னுடைய மாயத்தனம் எனக்கு தான் தெரியும். மகாலட்சுமிக்காக கடைஞ்ச அவர்களுக்கு அமுது, ஆனா நீ அடைஞ்சது என்ன? பெண்ணமுதுண்ட பிரானேன்றார் ஆழ்வார் அந்த இடத்துல. அப்போ உலகம் நன்மையை அடைவதற்காக மழை வேண்டி இவா நோன்பு நோற்றா, அவர்களுக்கு கண்ணன் தரிசனம் கொடுத்தான். அன்னைக்கு தேவர்கள் நன்மைக்காக கடைஞ்சான். அப்ப கூர்மாவதாரம் மகாவிஷ்ணுவனுடைய தரிசனம் கிடைச்சது. அங்க மகாலட்சுமி வந்தா எங்க வங்கக்கடல் கடையும் போது இங்க தயிர் கடையக்கூடிய இடத்துல பாவை நோன்பனுடைய பூர்த்தியில கோபிகைகளான நாங்கள்லாம் வந்திருக்கோம். வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே கலக்கிய கை யசோதையார் கடைக்கயிற்றில் கட்டுன் கை மலர்கமல உந்தியாய் மாயமோ மறுக்கத்தை. சிலப்பதிகாரம் ஆழ்வார் பாசுரம் இல்லை இது. வங்கக்கடல் கடைந்ததை இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் மதுரை காண்டத்தில் அழகா ஒரு பாசுரமாகவே நமக்கு விண்ணப்பிக்கிறாராம். அதை ஒரு பதத்தில் ஆண்டாள் சொல்லிட்டா, வங்கக்கடல் கடைந்த யார் கடைந்தா? மாதவனை கேசவனை. மாதவன்னா மகாலட்சுமியை தன்னுடைய திருமார்புல கொண்டவன், மகாலட்சுமியை அடைஞ்சவன், மகாலட்சுமியை தான் விவாகம் செய்து கொண்டவன். அது இந்த வங்கக்கடல் கடைஞ்சதுனால தானே, அதுலேருந்து தானே பார்க்கடல்லேருந்து மகாலட்சுமி உண்டானா. அதை லக்ஷ்மி மகாவிஷ்ணுவனுடைய திருக்கல்யாணம் அங்கதானே நடந்தது. அதனால மாதவனை. ரெண்டாவது கேசவனை. கேசவன்னா தன்னுடைய கேசம், அந்த தலையினுடைய கேசம் இருக்க, இவர் கடையிற வேகத்தில் அந்த கேசம் அவிழ்ந்து அது அப்படியும் இப்படியும் பெறலை அவன் கடைஞ்சான். அந்த கேசத்தோடு அவன் அவிழ்ந்து கடைஞ்சதுனால கேசவன்னு பேரு. ரெண்டாவது இந்த மார்கழி மாதத்துக்கே கேசவ மாதம்னு பேர். மார்கழி மாதத்தினுடைய பூர்த்தியாக இருக்கக்கூடிய பெருமாளை என்ன திருநாமத்தில் சொன்னோன்னா கேசவான்னு சொல்லணும். கேசவ மாதம். கார்த்திகை மாதம் தாமோதர மாதம், இது கேசவ மாதம். அதனால் அந்த மாதத்தினுடைய திருநாமத்தை பாசுரத்தை பிரபந்தத்தை பூர்த்தி பண்ணும் போது கேசவனைன்னு சொல்கிறார். ரெண்டாவது அடிக்கடி நம்ம சொல்லுவோம், ஒரு கோயிலுக்கு போனால் பாதாதி கேசமாக சுவாமியை தரிசனம் பண்ணணும். திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் நம்ம பாடணும். அப்போ இங்கே என்னாச்சு, ஆண்டாளும் அதே பாவம்தான். திருப்பாவை முழுக்க மகாவிஷ்ணுவனுடைய பாதத்தில் தொடங்கி அவருடைய திருமுடியில் முடிகிறது முழுக்க ஸ்ரீமன் நாராயணனான கண்ணனுடைய ரூபம். அதனால தான் முதல் நாள் மார்கழி திங்கள்ன்ற பாட்டில் எப்படி தொடங்கினா அதுக்கு வரக்கூடிய பல பாசுரங்களில் பரமன் அடிபாடி அவனுடைய திருவடியை பாடுங்கள்னு பாதத்தை பிடிச்சிண்டா. அப்படியே ஒவ்வொன்றா அவனுடைய அவயவங்களை வர்ணிச்சுட்டே வந்தா பூர்த்தி எப்படி இருக்கணும் சரணாகதியில். கோயிலுக்கு போனால் பாதத்திலேருந்து சிரசு வரைக்கும், கேசாதி பாதம் கிடையாது, பாதாதி கேசம், திருவடியிலிருந்து திருமுடி வரைன்றது சம்பிரதாயம். அப்போ முடிக்கச்சே திருமுடியில தானே முடிக்கணும். அதனால பரமனடி பாடிய நீங்கள் வங்கக்கடல் கடைந்த மாதவன் கேசவனை தியானியுங்கள்னு அவருடைய திருமுகத்தில் இருக்கக்கூடிய அந்த தலையில் இருக்கக்கூடிய கேசத்தை பற்றி அப்படி அழகாக சொன்னால், அப்படிப்பட்ட அந்த சுவாமியை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், திங்கள் திருமுகத்து சேரிழையார் சென்றிழஞ்சி, சந்திரனை போல குளிர்ச்சியான, இப்போ யாரை நோக்கி நோன்புன்னு ஒன்று சொல்லியாச்சா, அந்த நோன்பை நோற்றவர்கள் யாருன்னு ஒரு அறிமுகம். திங்கள் திருமுகத்து சேழிழையார் சென்றிழஞ்சி அங்கு அப்பறை கொண்ட வாற்றை. சேழிழையார் சூடகம் தோல்வளை பாடகம் அணிகலன் அமைஞ்சிருக்கக்கூடிய சந்திரன் மாதிரி குளிர்ச்சியான முகம் எங்களுக்கு எங்கேருந்து வந்தது? அப்படி கிடையாது. கண்ணனை பார்த்து பார்த்து அவர் எங்களை பார்த்து பார்த்து எங்கள் முகமும் ஒரு குளிர்ச்சியாக மென்மை பொருந்தியதாக இருக்கக்கூடிய நாங்கள் சென்றிழஞ்சி அவன் இருக்கக்கூடிய இடம் சென்று அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை, ஆற்றை ஆற்றைனா வழியைன்னு அர்த்தம். இந்த பறை வாத்தியத்தை வாங்க போகிறோம் பறை வாத்தியத்தை வாங்க போகிறோம்னு ஒம்பது இடத்துல நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்படி அந்த பறையை வியாஜமாக வைத்து கொண்டு நாங்கள் பறைவாத்தியம்னு உள்ள நினைச்சது என்னன்னா கண்ணனுடைய திருவடிகளை. அப்படிப்பட்ட அந்த நோன்பை திருப்பாவையாகிய திவ்ய பிரபந்தத்தை சொன்னவள் யாரு? அணிபுதுவை பைங்கமலர் தன்தெறியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன. எப்பவுமே தன்னுடைய பெருமையை சொல்லும்போது தன்னுடைய தாயையோ தகப்பனாரையோ வாழ்த்தணுமா. அப்ப இந்த திவ்ய பிரபந்தத்தை முடிக்கச்சே தன்னுடைய தகப்பனாரை வணங்குறா. அதை விஷ்ணு சித்தரான பெரியாழ்வார் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கை ஏது? அவர்தானே எனக்கு கிருஷ்ணனுடைய கதைகளை சொல்லி பூவை கட்ட சொல்லி பக்தியில ஈடுபடுத்தினார். அப்படி அந்த ஒரு வார்த்தையை நான் சொன்னது எங்க அப்பா யார் தெரியுமா? அணிபுதுவை பைங்கமலர் தந்தெறியில் பட்டர்பிரான். உலகிற்கே அணிகலன் போன்றது ஸ்ரீவில்லிபுத்தூர். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர்னு சொல்லுவா. ஒன்று பிறந்தா கோதை பிறந்த ஊரில் இருக்கணும், இல்லை கோவிந்தன் வாழக்கூடிய ஊரில் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஆண்டாள் அவதரித்ததால அணிகலனாக ஆகிய அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பைங்கமல தந்தெறியில் பட்டர்பிரான். பெரியாழ்வாருக்கு பட்டர்பிரான்னு பேரு, பல்லாண்டு பாடுறதுனால. அது எங்க அப்பா. அவர் எப்பவுமே ஒரு குளிர்ந்த தாமரை மாலை அணிஞ்சின்றிருப்பார். பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இந்த திவ்ய பிரபந்தம் முப்பது பாசுரங்களாலான இந்த திருப்பாவை சங்கத் தமிழ் மாலை கூட்டம் கூட்டமாக ஐந்து லட்சம் குடிப்பெண்கள் நாங்கள் வந்து சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம்னு இந்த வார்த்தையை ஏற்கனவே சொல்லியிருக்கா. அப்படிப்படுத்த அந்த ஒரு பாமாலை ஆண்டாளான நான் பாடி கொடுத்த பாமாலை, சூடி கொடுத்த சுடர்கொடி, பாடி கொடுத்த பாமாலையை முப்பதும் தப்பாமே. தப்பாமே தப்பாமேனா ஒருத்தர் தப்பாவே நினச்சுட்டார். அடாடா இந்த முப்பது பாட்டும் தப்பாமே, இனிமே நம்ம திருப்பாவை படிக்கூடாதுன்னு. தப்பாமேனா அந்த தப்பாமே இல்லை, முப்பதும் தவறாமல் இந்த திவ்ய பிரபந்தத்தை மார்கழி மாதத்திலேயாவது முப்பதும் தவறாமல் இங்கு இப்பரிசுரைப்பார். யார் யார் சொல்கிறாளோ, யார் யார் DD Tamil மூலமாக இத்தனை நாளாக கேட்டுண்டு இருந்தாலோ அவளுக்கு என்ன பலன்னா, ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். அந்த பகவான் நான்கு தோள்களோட அற்புதமாக காட்சியளிக்கக்கூடிய திருமாலும் திருமகளான மகாலட்சுமியும் அவர்களுடைய அருளை பெற்று இன்புறுவர், அனைத்து நலன்களையும் அடைவார்கள்னு உயர்ந்த ஒரு பலஸ்ருதியும் சொல்லி இந்த ஒரு திவ்ய பிரபந்தத்தை பூர்த்தி பண்ண உத்தமமான ஒரு வைபவம் ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை. திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழிக, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழிக, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழிக, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழிக. ஒரு நூற்று நாற்பத்து முன்னுரைத்தாள் வாழிக. உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழிக. மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழிக. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழிக. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. நித்யஸ்ரீ நித்யமங்களம்.
வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழைய சென்றிறைஞ்சி திங்கள் திருமுகத்தே சேயிழைய சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்டு ஆற்றையணி புதுவை அங்க பறை கொண்டு ஆற்றையணி புதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை மோப்பதும் தப்பாமே சங்க தமிழ் மாலை மோப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டும் மால்வரை தோள் செங்கல் திருமுகத்து செல்வ திருமாலார் செங்கல் திருமுகத்து செல்வ திருமாலார் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய்.
எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். ஆ.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி. எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமான் திருவருளினாலே திருவண்ணாமலையில் திருவெம்பாவை பாடிய மாணிக்கவாசகப் பெருமான் திருப்பள்ளி எழுச்சி பாட திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோயிலுக்கு வருகின்றார். அந்த திருப்பள்ளி எழுச்சியிலே இன்றைய தினம் புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே என்று சொல்லக்கூடிய பத்தாவது திருப்பள்ளி எழுச்சி பாடலை முழுமையாக பார்த்து பிறகு ஒவ்வொரு வரியாக நுண்பொருள் விளக்கம் காண்போம்.
புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. இந்த பூமி சிவன் உய கொள்கின்றவாரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய். சிவன் உய கொள்கின்றவாரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய். திருமாலாம் அவன் விரு பெய்தவும் மலரவனாசை படவும் நின்னலர்ந்த மெய் கருணையும் அவன் விரு பெய்தவும் மலரவும் ஆசை படவும் நின்னலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமையாட்கொள்ள வல்லாய். அவனியில் புகுந்து எமையாட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அவனியில் புவனியில் புகுந்து எமையாட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஏ.
புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. தேவர்களெல்லாம் இந்த புவனமாகிய இந்த உலகமாகிய நில உலகத்திலே சென்று பிறவாமையினாலே நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. இந்த பொழுதை, நம்முடைய வாழ்க்கையை அவமாக போக்குகின்றோம். அவம் என்றால் வீணாக போகிவிட்டோம், வீணாகிவிட்டோம், வீணாக்கிவிட்டோம் என்று பொருள்பட புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. நம்முடைய பொழுதையெல்லாம் வீணாக்கி விட்டோமே. சிவன் உய்யக் கொள்கின்ற ஆறு இந்த பூமி இருக்கிறதே, இந்த பூமியில்தான் எல்லா தேவர்களும் வந்து வணங்கக்கூடியதாக, எல்லா உயிர்களும் உயர்நிலை பெறுவதற்கான அவனுடைய அருள் பெற்று உய்வதற்கான நிலம், நில உலகம் இந்த பூமிதான் என்று அவர்கள் உணர்ந்து வாடுகிறார்களாம். அப்படி போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறு என்று நோக்கி. சிவன் உய்யக்கொள்வது, உய்யக்கொள்வதுனா ஆண்டு கொள்வது, தலையளித்து தானே வந்து ஆட்கொண்ட பெருமான் என்று பாடினோமே, அதை போல திருப்பெருந்துறையில் இருக்கின்ற பெருமானை பாடுகிறார்கள். திருமாலும் நான்முகனும் காணாத பூமியிலே நீ அழலுருவாக நின்றாய், தணலுருவாக நின்றாய், நெருப்பு மலையாக நின்றாய். ஆனால் அவர்களாலும் அறிய முடியவில்லை அல்லவா? அதனால் உன்னுடைய திருவடியில் வந்து நாங்களும் தொழ நிற்கின்றோம், அதனையும் ஏற்பாய் என்று வானவர்கள் சொல்வது போல திருமாலும் பிரம்மனும் மனம் பொறாமல் கண்ணை துயின்ற அவமே காலத்தை போக்கினார்கள் என்பதை குறிப்பாக முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த உய்வதற்கான வழி இந்த உலகத்தில் வந்து, இந்த பூமியில் வந்து, புவனத்தில் வந்து பிறப்பதுதான் நல்ல வழி, தக்க வழி என்பதை உணர்ந்து பாடுகிறார்கள் என்பதை சொல்லுகின்றார். திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் ஆசைப்படம். திருமாலாம் திருமாலாகிய விஷ்ணு பரந்துபட்ட வெளிக்குள் வெளிகடந்து நிற்கின்ற, ஒளிக்கும் ஒளியாக இருக்கின்ற, உயர்வுக்கும் உயர்வாக இருக்கின்ற, முன்னை பழம்பொருளாக இருக்கின்ற, முந்தைய நடு இறுதி ஆனாய் என்று சொல்வது போல அப்படிப்பட்ட உயர்வான தன்மையுடைய உன்னை வழிபடுவதற்கு மலரவன் ஆசைப்படவும் திருமால் விருப்பெய்தவும் என்ன செய்கிறார்கள்? இங்கே வந்து பிறக்கிறார்கள். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும். திருமால் ஆசைப்படுகின்றான், மலரவன் ஆகிய நான்முகன் ஆசைப்படுகின்றான். இந்த பூமியில் வந்து பிறந்து உன்னுடைய உனக்கு தொண்டு செய்து உண்மையாகவே நாங்கள் சொர்க்கமடைவதற்கு திருவருள் பெறுவதற்கு ஏதுவாக இருக்கின்ற இந்த நிலத்திலே வந்து நாங்கள் பிறக்க வேண்டும், உன்னுடைய திருவருளிலே சிறந்து நிற்க வேண்டும் என்று சொல்வது போலே சொல்லி அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ளவல்லாய், எம்மையெல்லாம் எங் நீ வந்து அம்பிகையின் நீயுமாக, எப்படி அலர்ந்தமை கருணையும் நீயும் எங்கள் இல்லங்களுக்கு எழுந்தருளி பழங்குடில் தரும் எழுந்தருளிய பரனே என்று பார்த்தோமே, அதை போல அலர்ந்த மைக்கருணை. எது மலர்ந்த மைக்கருணை? உமாமகேஸ்வரியாகிய பார்வதியாகிய மலர்ந்த மைக்கருணை. அலர்ந்த மைக்கருணையும் நீயும், அலர்ந்த மைக்கருணை பூண்டவள் நம்முடைய அம்பிகையாகிய உமாமகேஸ்வரி கருணையோடு கருணை தடங்கடலாக பரங்கருணை தடங்கடலாக இருக்கின்ற சிவபெருமானுமாகிய நீ உன்னுடைய உடையாளோடு வந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும். அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ளவல்லாய். ஆட்கொள்ளவல்லாய் என்றால் யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாக இருக்கின்ற நீ எங்களுக்கு வந்து அருள் புரிய வேண்டும் என்பதை அடியார்க்கெளியன் திருச்சிற்றம்பலவன் என்று பாடுவார். அடியார்க்கு எளியன். எப்படி அடியார்கள் எவ்வளவு தூரம் இந்த உலகத்திலே வாழ்ந்திருந்தாலும் தன்னுடைய உண்மையான தங்களுடைய உண்மையான பக்தியான அந்த மனத்தினாலே, மனத்தினுடைய மேன்மையினாலே, அவர்கள் எழுதிய அவர்கள் ஏற்கின்ற தவத்தினாலே, என்னதவம் என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து இந்த உலகில் பிறப்பதற்கு என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்று பாடுவது போல அவனுடைய திருவருளை பெறுவதற்கு வாய்ப்பான வழி. உம்பகற்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்றையந்தனக்கு வம்பனப் பழுத்து என் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருள் துணிவே சீருடைக் கடலே செல்வமே சிவபெருமானே எம்பொருட்டுன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருள்வது இனியே என்று திருப்பெருந்துறையிலே மாணிக்கவாசகர் இன்னொரு பாடலை பாடுவது போல சிவனெனும் நாமம் தனக்கேயுடைய செம்மேனி அம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அழித்திடுமாகில் அவன் தனையான் பவன் எனும் நாமம் பிடித்து பண்ணால் அழைத்தால் இவன் என்னை பண்ணால் அழைப்பொழியான் என்று எதிர்ப்படுமே. அவன் பேரைச் சொல்லி சொல்லி கூப்பிட்டு கொண்டே இருப்பான் இவன். இந்த பக்தன் என்னை கூப்பிட்டு கொண்டே இருப்பான். பண்ணால் அழைத்தால் இவன் என்னை பண்ணால் அழைப்பொழியான் என்று எதிர்ப்படுமே என்று அவனுடைய நாமத்தை சொல்லி சொல்லி நமச்சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. கோகழி என்பதுதான் திருப்பெருந்துறை. ஆவுடையார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கோயில் பெயர்தான் கோகழி என்று பெயர்.
தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா யார்குலோ சதுரர் அமுத அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கு இளன் ஓர் கைமாறே என்று எந்த கைமாறும் கருதாமல் கைமாறு கருதாமல் உதவுவது மழை மேகம். அதை போல இறைவனாகிய நீ அருள்மழையை பொழிவதற்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன் என்று வேண்டி வேண்டி மாணிக்க வாசகர் பாடுவதற்கு நமக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. அந்த வகையிலே அவர் தொழுத வகையிலே நாமும் அழுது தொழுதால் அருட்பெருஞ்சோதியாகிய ஆண்டவனுடைய அருளை நிச்சயமாக உறுதியாக பெறலாம் என்பதைத்தான் மாணிக்க வாசகர் இந்த பத்து பாடல்களை நமக்கு சொல்லி சொல்லி உணர்த்தி உணர்த்தி நீங்களெல்லாம் அடியார்களாக இருந்து அவனை வழிபடுகின்ற பொழுது அலர்ந்தமை கருணையும் அலர்ந்த என மலர்ந்த மலர்ந்த முகமே வாழ்க்கையின் இன்பம் என்று சொல்வார்களே, அப்படி மலர்ந்த முகத்தோடு தன்னுடைய நெஞ்சம் உருக நெக்குருக வழிபட்டு வருகின்ற பொழுது இறைவன் திருவருள் நிச்சயமாக வாய்க்கும் என்பதைத்தான் சிவனோடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவணச் சடைமுடி தாழ்சடையானே என்று பார்வது போல அவனுடைய உயர்வை இந்த பாடல்களிலே சொல்லி தீயினும் வையன் புனலினும் தண்ணியன் ஆயினும் எங்கள் ஈசன் அருள் அறிவார் இல்லை, சேயினும் நல்லன் அணியன் நல் அன்பர்க்கு தாயினும் நல்லன்பின் தாழ்சடையானே என்று திருமூலர் திருமந்திரத்திலே சொல்வது போல அப்பனை நந்தியை ஆறா அமுதினை ஒப்பிலி வள்ளலை உலப்பிலா ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின், ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே என்று நமக்கு சான்றோர்கள் நல்ல வழி காட்டியிருக்கிறார்கள். எந்த பரிசா பரிசுனா எந்த தன்மையிலாவது அவனை வழிபடுங்கள். அப்படி வழிபட வழிபட நீங்கள் எந்த வகையில் வழிபட்டீர்களோ அந்த அளவிற்கு அவன் திருவருள் பொழியும் பொழியும் என்பதை மாணிக்க வாசகர் சொல்வதை அப்படியே திருமூலர் நம்முடைய உள்ளத்திற்கு கொண்டு வருகிறார். மாணிக்கத்துள்ளே மரகதச் சோதியாய் மாணிக்கத்துள்ளே மரகத மாடமாய் ஆணிப்பொன் மன்றினில் ஆடும் திருக்கூத்தை பேணித் தொழுது என்ன பேறு பெற்றாரே என்று அவனுடைய திருக்கூத்தை சென்று கண்டு தொழுதால் எவ்வளவு பேறு வாய்க்கும், நற்பேறு வாய்க்கும் என்பதை சொல்லி அவனுடைய திருவருளை பெறுவதற்கான ஏற்ற வழிகளையெல்லாம் தேவார மூவரும் திருவாசக மாணிக்க வாசகரும் அருளி இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து உணர்ந்து நெஞ்சுலே நெகிழ்ந்து நெகிழ்ந்து அவனை உருகி உருகி பாடுகின்ற பொழுது இறைவனுடைய திருவருள் நமக்கு பூரணமாக வாய்க்கும் என்பதனை மாணிக்கவாசகர் உணர்த்தினார் என்று சொல்லி, மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு வகை செய்து அருளினார் என்பதை சொல்லி, வான்மிகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். மணங்குளிர் மார்கழியிலே சிவபெருமானுடைய திருவருட் செயல்களையெல்லாம் திருவெம்பாவையிலும் திருப்பள்ளி எழுச்சியிலும் மாணிக்க வாசகரது மாணிக்க வரிகளிலே கண்டோம். அப்படிப்பட்ட திருவருள் வாய்த்த நாம் எல்லா வளமும் நலமும் பெற்று சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு பெறுவோம் என்று வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.